நமஸ்காரம். இந்த மூன்றும் ஒன்றோடொன்று இணையுமா சேருமா என்று பாருங்கள். குற்றம் இல்லாமல் இருத்தல், அடுத்து குற்றங்களுக்கே எதிராக இருத்தல், கடைசி குற்றத்தை போக்குதல் துடைத்தல். இந்த மூணும் ஒன்றாக பார்க்க முடியுமா? ரொம்பவே கடினம். ஒருத்தர் தான் குற்றமே இல்லாதவராக இருக்கலாம். தோஷ ராகித்யம்னு சொல்லுவார்கள், ஹேய ராகித்யம். தனக்கு குற்றம் இல்லை, நான் அப்பழுக்கற்றவன், கிளீன் ஹேண்ட். ஆனால் அப்படி இருப்பவரெல்லாம் உலகில் நடக்கும் குற்றங்களுக்கெல்லாம் எதிராக இருப்பார்களா தெரியாது. நான் குற்றம் இல்லாமல் இருக்கலாம், குற்றம் என்று ஒன்று இருந்தாலே அதற்கு நான் எதிர். இருட்டுன்னு இருந்தால் சூரியன் அதற்கு எதிர் தானே. சூரியன் இருக்கும் இடத்தில் இருட்டு இருக்குமா? ஒன்றுக்கொன்று சக அனவஸ்தானம்னு சொல்லுவார்கள். ஓரிடத்தில் ரெண்டு சேர்ந்து இருக்காது. அதப்போல் குற்றம்னு சொன்னாலே தோஷம்னு சொன்னாலே அவர் நேர் எதிர் ஆகாது. அப்படி எத்தனை பேரால் இருக்க முடியும்? தாங்கள் குற்றமற்று இருக்கலாம், குற்றங்களுக்கெல்லாம் எதிராக இருக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் மூணாவது, யாரிடத்தில் எந்த குற்றம் இருந்தாலும் அதையும் போக்கக்கூடிய வல்லமை. ஒண்ணு வேண்டாம், ஒரு சோப்பு எடுத்துக்கொள்வோம். சோப்பு போட்டு துணி துவைத்தால் துணியில் இருக்கும் அழுக்கு போகும், சோப்பில் அழுக்கு இருக்குமே, அதை தனியாக போட்டு அலம்ப வேண்டும். இல்லை என்றால் அதிலும் ஓட்டிக் கொண்டிருக்கும். சோப்பு தன்னிடத்திலேயே அழுக்க வைத்துக் கொண்டு பிறர் அழுக்கை போக்குகிறது. ஆனால் ஒன்றுக்கொன்று சேராது. இந்த மூன்றும் ஒரு சேர பகவானிடத்தில் உள்ளன. அந்த மூன்றையும் சம்ஸ்கிருதத்தில் சொல்லும்போது ஹேய ராகித்யம், ஹேய பிரதிபடத்துவம், ஹேய நிவர்த்தகத்துவம்னு மூன்றாக சொல்லுவார்கள். தோஷம் இல்லாமல் இருத்தல், அவரிடத்தில் எந்த குற்றமும் கிடையாது, பாபமும் கிடையாது. முதல் பெருமை.
அடுத்த பெருமை, இருட்டு என்றாலே சூரியன் எப்படி எதிரோ அதே போல் ஹேயம் குற்றம் தோஷம்னு சொன்னாலே பகவான் அதற்கு எதிர், இருக்கவே விடமாட்டார். மூன்றாவது, யாரெல்லாம் தன் திருவடிகளை பற்றினார்களோ பக்தர்கள், சரணாகதர்கள், அவர்களுடைய எல்லா குற்றத்தையும் போக்கி விடுகிறார். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, இது கண்ணனே சொன்னது. நான் உன்னை எல்லா பாபங்களில் நின்று விடுவிக்கிறேன். அவர்தான் செய்கிறார். சார்ந்த இரு வல்வினைகளும் சரித்து மாய பற்றறுத்து, இதெல்லாம் ஆழ்வார் பாடுகிறார். நம்மிடத்தில் இருக்கும் கர்மங்களையெல்லாம் அவர்தான் போக்குகிறார். அருள் என்னும் ஒள்வாள் உருவின்னு சொல்லுவார்கள். தன்னுடைய அருள், கருணை, இரக்கம், அதுதான் அவர் கையில் இருக்கும் வாள். கத்தி வெட்டும், ரத்தம் வரும், ஆனால் இரக்கம் இரக்கம், தயை, அருள் என்னும் வாளாலே நம்முடைய குற்றங்களை எல்லாம் வெட்டி சாய்கிறார். ஆழ்வார் சட்டென்று சொல்லுகிறார், கானோ ஒருங்கித்தும் கண்டிலமால் வானோ, இத்தனால் என்னோட ஒட்டி கொண்டிருந்த தோஷங்கள் எல்லாம் காற்றில் கரைந்ததா, தண்ணீரில் நனைந்ததா, நெருப்பில் அணைந்ததா, காட்டில் ஓடி ஒளிந்து கொண்டதா தெரியவில்லையே, எந்த குற்றத்தையும் காணோம், எல்லாவற்றையும் ஒழித்து விட்டார் என்கிறார். ஹரிர் ஹரதி பாபானின்னு சொல்லுவார்கள். ஹரி என்றால் அபகரிப்பவர், எடுத்துக்கொண்டு போய் விடுவார், நம்மிடத்திலிருந்து அபகரிப்பார். எதை? நம் குற்றங்களை. ஹரிர்ஹரதி பாபானி துஷ்டசித்தைரபி, என்னுடைய எண்ணத்தில் தூய்மை இல்லை என்றாலும் அழுக்கோடு இருக்கிற நான் அவரை சிந்தித்தாலும் என் பாபங்களை போக்கி விடுவார். இதே போல் நெருப்பை தொட்டால் சுடும் சுடாது, நான் சுடாதுன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறேன், தொட்டேன், சுடுமா சுடாதா? நெருப்பு சுடாது நான் நினைத்துக் கொண்டு தொட்டாலும் அது சுட்டுத்தானே தீரும். அதப்போல் பகவான் போக்குவார் போக்க மாட்டார், எனக்கு அதெல்லாம் தெரியவே வேண்டாம், நம்பிக்கையும் இல்லை. ஆனால் அவரை பற்றி நினைத்து சற்று தியானித்தேன் என்றால் அப்போதே நம் பாபங்களை எல்லாம் போகி விடுகிறார், போகிவிடும், போகும். இது மூன்றாவது பெருமை. தான் குற்றமற்றவராய், குற்றங்களுக்கே எதிரானவராய், தன்னை அண்டினவர்களுடைய குற்றங்களை எல்லாம் போக்குபவராய் இருக்கிறார். எந்த இடத்தில் உலகில் இந்த மூன்றும் சேரும்? அவரிடத்தில் மட்டுமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.